பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணமால் மகளிர் கல்லூரியில் தலைமுறையினரை இணைத்தல் எனும் தலைப்பில் சர்வதேச கருத்தரங்கம் நடைபெற்றது கோவி பீளமேட்டில் உள்ள பிஎஸ்ஜிஆர் எஸ் ஜி கிருஷ்ணமால் மகளிர் கல்லூரி இந்திய அரசின் சமூக நலத்துறை சார்பில் இயங்கும் தேசிய சமூக பாதுகாப்பு நிறுவனத்துடன் இணைந்து தலைமுறையினரை இணைத்தல் முதுமை உள்ளாக்கம் மற்றும் அதிகாரம் அளித்தல் என்ற தலைப்பில் இரண்டு நாள் தேசிய மாநாடு மற்றும் பயிலரங்கு டிசம்பர் எட்டு ஒன்பது ஆகிய தேதிகளில் சந்திரா கருத்தரங்கு அரங்கத்தில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சி முதியோர் அனைவருக்கும் தனித்துவமான கற்றல் மற்றும் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்தியாவில் வேகமாக மாறும் மக்கள் தொகை பரிணாமத்தை கருத்தில் கொண்டு நிகழும் இந்த நிகழ்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்தது இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்கு பின்னர் முதியோர் மக்கள் தொகை இரட்டிப்பாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நிகழ்ச்சியின் மூலம் முதியோரின் உரிமைகள் சுகாதார விழிப்புணர்வு டிஜிட்டல் பயிற்சி மனநலம் நிதி பாதுகாப்பு மற்றும் மரியாதையுடன் கூடிய அனுபவ மேம்பாட்டை ஊக்குவிக்கும் கருத்தரங்கிற்கு வந்திருந்த அனைவரையும் பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணமால் மகளிர் கல்லூரி செயலாளர் யசோதா தேவி வரவேற்றார் கோவை கேர் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் கேர்னல் அச்சல் ஸ்ரீதரன் இரு நாட்களாக நடைபெறும் நிகழ்ச்சியில் முதுமையை பற்றிய தவறான நம்பிக்கைகள் முழுமையான உடல் மற்றும் மனநலம் ஊட்டச்சத்து மற்றும் இயக்கத்திறன் டிஜிட்டல் பயன்பாடு நிதி பாதுகாப்பு போன்ற தலைப்புகளில் முன்னணி நிபுணர்கள் ஆற்றினார்கள் முதியோர்கள் மாணவர்கள் கல்வியாளர்கள் பயிற்சினர்கள் மற்றும் சமூக பணியாளர்கள் ஒன்று கூடி நடக்கும் இந்த நிகழ்ச்சி தலைமுறைக்கு இடையிலான உரையாடலை ஊக்குவித்து பரஸ்பர மரியாதை மற்றும் குடும்ப சமூக உறவுகளை வலுப்படுத்தும் முதியோர் உதவி தேசிய சமூக பாதுகாப்பு நிறுவனம் தேசிய முயற்சிகள் மற்றும் அரசாங்க ஆதரவு திட்டங்கள் பற்றிய விழிப்புணர்வும் வழங்கப்படும் இந்நிகழ்ச்சியில் முதியோரின் கற்றல் அதிகாரம் நலம் மற்றும் சமூக இணைப்பை மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது குடும்பத்தில் ஒரு சுத்தி அங்கமாக நல்ல நட்புடன் சமுதாயத்திற்காக திருப்பி கொடுக்கணும் அந்த மாதிரி சமுதாயத்திற்கு என்ன திருப்பி கொடுக்க முடியும் அங்கமாக வர அங்கமாக நட்பில் அங்கமாக